அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
AIADMK ஆட்சியில் மக்கள் நலனுக்காக தொடங்கப்பட்ட பல திட்டங்களுக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாற்பத்தி இரண்டு மாதங்களில் போதிய நிதி ஒதுக்கீடு செய்யாததால் அவை முழுமையாக முடிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கள் நலத்திட்டங்களுக்கான மூலதன செலவுகளை மேற்கொள்ளாமல் அத்தியாவசியமற்ற செலவுகளை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது எனவும், தமிழக மக்களுக்கு பயனளிக்காத கார் ரேஸ் நடத்தப்படுகிறது, கருணாநிதி பெயரில் அவசியமற்ற பணிகள் மாநிலம் முழுவதும் மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பல ஆண்டுகளாக தமிழக விவசாயிகள் நதிநீர் இணைப்புக்காக போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் திமுக அரசு அதில் கவனம் செலுத்தாமல் பன்னாட்டு அரங்கம் கட்டுவதற்கு முனைப்பு காட்டுவதாக கூறியுள்ளார். போதிய நிதி இல்லாமல் மக்கள் நலத்திட்டங்கள் பல முடக்கி வைக்கப்பட்டுள்ளன என்று பட்டியலிட்டுள்ள அவர், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் கூனிமேடு கிராமத்திலிருந்து தினமும் அறுபது எம்எல்டி கடல் நீரை குடிநீராக்கும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. மேலும் இருநூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் பல திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன என்று தெரிவித்துள்ளார். எனவே உடனடியாக திட்டங்களுக்கு தேவையான நிதியை முழுமையாக ஒதுக்கீடு செய்ய திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார்.